பாட்டிலுக்கு 10 ரூபா,
பாட்டிலுக்கு 10 ரூபா,
பாட்டிலுக்கு 10 ரூபா,
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
7 மணிக்கு வர்றாருங்க, 10 மணி நேரத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறது உங்க வேலையா இல்லையா? எங்க போனீங்க நீங்களா? எங்க இதை புடுங்க போனீங்களா? நான் கேட்குறேன். கரூரில் மிகுந்த எச்சரிக்கையோடு பயணிங்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ நமது வலையொலி தளத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மரியாதைக்குரிய விஜய் அவர்களே, நீங்கள் 2 இடத்தில் இன்னும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் கொடியே உங்களை வர வேண்டாம், நீங்கள் கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. திருட்டு மாடல் அரசின் தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் MK Stalin அவர்கள் இன்றைக்கு உளறுகிறார், தடுமாறுகிறார், தப்பிப்பதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். இன்னும் ஒரு 5-6 மாசம் தான் பொறுத்துருங்க. மிகுந்த வலியோடு இவர்கள் ஆட்சி கட்டிலில் இறங்கும் நாளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன். ஜாக்கிரத ஜாக்கிரத கிட்டினியும் ஜாக்கிரத அப்படிங்கிற இடத்திற்கு இன்றைக்கு சட்டசபை வளாகம் மாறியிருக்கு. கேடு கட்ட, துப்பு கட்ட, துயரங்கட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பதை தினந்தோறும் பார்க்கிறோம்.
VoiceOne நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா, சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் பத்தி பேசுறதுக்கு அரசியல் விமர்சகர் முகிலன் தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இல்லை,
நல்லா இல்லை, மிக விரைவில் நல்லா இருப்போம் சார். அதுக்கான மாற்றங்கள் தான் இப்பப்ப அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியுமே போட்டி போடுறாங்க, எப்படியாவது தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வந்துடணும்னு அதற்கான முன்னெடுப்புல தான் தவெக இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சட்டப்பேரவையில முதல்வர் அவர்கள் பேசியிருப்பாரு. எல்லாமே பார்த்தோம். அவர் வந்து விஜய் அவர்கள் லேட்டா வந்துட்டாரு, அதை முன்னுக்கு பிறகுனா நிறைய பேசுனது, இந்த மாதிரிலாம் பார்த்தோம். அதுல அவர் குறிப்பிட்ட நாங்க கவனிச்சது என்னன்னா, ஒரு இடத்துல கூட அவர் விஜய் பேரை சொல்லவே இல்லை. தவெக தலைவர், தவெக பொதுச் செயலாளர், தவெக நிர்வாகிகள் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அவர் பேர்கள் நல்லாவே தெரிஞ்சாலும் பட் ஆனா ஒரு இடத்துல கூட பேர் சொல்லவே இல்லை. அவர் ஏன் நேம் சொல்லவே இல்லை?
பயம் தொற்றி கொண்டிருக்கிறது. அதிகாரம் பறிக்கப்பட போகிறார்களே என்கிற அலறல், உதாசீனப்படுத்தி விட்டால் நம்மை மீண்டும் ஆட்சி கட்டில் உட்கார வைத்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கை. ஆளுமை மிகுந்த தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை சிறு குழந்தை முதல் முதியவர்கள் வரை பேசுவதற்கான காலச்சூழலை இன்றைக்கு உருவாக்கி, ஒரு முதலமைச்சர் ஒரு பெயரை சொல்லுவதற்கு கூட தடுமாறுகிறார் என்றால் அவருடைய தோல்வி பயம் இப்பொழுதே துவங்கி இருக்கிறது என்பதைத்தான் சட்டமன்றத்தில் நாம் பார்க்க முடிந்தது. பேசுகிற போது தவறுதலாக பேசுகிறார், உளறுகிற போது உண்மையை சொல்ல மறுக்கிறார். அப்படித்தான் காவல்துறை 500 பேரை நாங்கள் உருவாக்கினோம் என்று உள்துறை செயலாளர் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இவர் 606 பேரை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம் என்றார்கள். என்ன கணக்குனே தெரியல. ஏடிஜிபி இத்தனை பேர் போட்டிருக்கோம், டிஎஸ்பியில் இத்தனை பேர், எஸ்பி இத்தனை பேர், கான்ஸ்டபிள் இத்தனை பேர், இன்ஸ்பெக்டர் இத்தனை பேர் என்றெல்லாம் ஒரு பட்டியலை போட்டு 606 பேர் கணக்குக்கு கொண்டு வந்தார்.
எழுதி கொடுத்ததை படித்திருக்கிறார். ஆனால் எடப்பாடியார் தன்னெழுச்சியாக சில விஷயங்களை கேள்விகளாக அடுக்கி வைத்தார். அவரே சொன்னார், நான் சட்டசபைக்கிலிருந்து பேசினா அவை குறிப்பிலிருந்து நீக்கிடுவாங்கன்னு தான் நான் வெளியில வந்து பேசுறேன். சபாநாயகர் உள்ள நுழையும் போதே என்ன சொன்னார், என்ன எல்லாருக்கும் பிபி வந்துருச்சான்னு கேட்டார். அதுக்கு எடப்பாடியார் என்ன பதில் சொன்னார்? ஆமாம், எங்களுக்கெல்லாம் பிபி வந்திருக்கிறது, 41 பேரை இழந்து விட்டு வருகிறோம், ஆகையால் ரத்தம் சூடேறி இருக்கிறது என்று பேசினார். விஜய் அவர்கள் அன்னைக்கு கரூரில் ஒன்று சொன்னார், பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபாய்ன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் ஆர்வலிருந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கு சட்டசபைக்குள் ஜாக்கரத ஜாக்கரத கிட்டினியும் ஜாக்கரத அப்படிங்கிற இடத்திற்கு இன்றைக்கு சட்டசபை வளாகம் மாறி இருக்கிறது. அனைவரும் கிட்னி பேட்ச் அணிஞ்சுக்கிட்டு ஜாக்கிரதை கிட்னி என்கிற அளவிற்கு இன்றைக்கு சட்டசபை தடுமாறிக்கொண்டிருக்கிறது என்றால் இந்த கேடுகட்ட ஆட்சியுடைய முறை மிக மோசமாக, தவறாக, அருவருக்கத்தக்க வகையில் அமைந்திருப்பதைத்தான் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தெல்ல தெளிவாக தன்னுடைய உறுப்பினர்களுக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது கேள்வி நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 1.5 லட்சம் கோடிக்கு நாங்கள் வட்டி கட்டுறோம்னு ஒரு பக்கம் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிக்கிறார். உடனடியாக அதிமுக ரிபீட், நீங்கள் 2006 வச்ச கடனை நாங்கள் தான் அடைச்சோம் 1 லட்சம் கோடியை என்று இவர்கள் ரிபீட் அடிக்கிறார்கள். ஆக மாறி மாறி இன்றைக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் சட்டசபை வளாகத்தை கேலிக்கூத்தாக்கி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது கிட்னி திருட்டு என்பது இன்னைக்கு ஒரு கிட்னிக்கு என்ன விலைன்னு தெரியுமா? 25 லட்சத்திலிருந்து 65 லட்சம் வரை பேரம் பேசியிருக்கிறார் நாமக்கல் பகுதிகளில். கைத்தறி நெசவாளர்களுடைய கிட்னிகளை இவர்கள் திருடியிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு அதிமுக பதிவு செய்திருக்கிறது. இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று தெரியவில்லை. கேடுகட்ட, துப்புக்கட்ட, துயரங்கட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பதை தினந்தோறும் பார்த்து, ஒவ்வொரு நாளும் படுகொலைகள், ஒவ்வொரு நாளும் இழப்புகள் தமிழர்கள் நலத்திட்டங்கள் என்கிற பெயரிலே கோடிக்கணக்கான ரூபாயிலே கொள்ளையடிக்கிற கூட்டமாக பாட்டிலுக்கு 10 ரூபாய்னு அசிங்கப்படுத்தி பேசியதற்கு பிறகு 10 ரூபா பாட்டில் விற்கிறான். இரவு 10 மணிக்கு மேல சாராயம் விற்கிறான். ஒரு மாசத்திற்கு ஒரு கடைக்கு 35 லட்சம் வசூல் செய்தாக வேண்டும் என்பது மதுக்கடைகளுக்கு மறைமுகமாக கொடுத்த உத்தரவு. ஒரு நாளைக்கு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்றால் 1 லட்சம் பாட்டில்கள் விற்கப்படுகிறது. ஒரு கடைக்கு ஒரு நாளைக்கு 1 கோடி என்றால் கிட்டத்தட்ட 6000 கடைகள் இங்கே இருக்கிறது. 6000 கோடியை இவர்கள் சம்பாதிக்கிறார்களா? ஆண்டுக்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் இவர்கள் இந்த 10 ரூபாயில சம்பாதிக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு சட்டசபை வளாகத்திற்குள் ஒரு பெரிய பயத்தோடும் தோல்வியினுடைய உச்சக்கட்ட விளிம்பில் நின்று கொண்டு திருட்டு மாடல் அரசின் தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு உளறுகிறார், தடுமாறுகிறார், தப்பிப்பதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இந்த 41 மரணங்கள் நடந்ததுல இந்த இபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப சாஃப்டாவே ஹேண்டில் பண்றாரு, ரொம்ப மனிதாபிமானத்தோட அணுகிறாருன்னே நம்ம சொல்லலாம். அதிமுகவோட எம்எல்ஏஸ் வந்து கிட்னிகள் ஜாக்கிரதைன்னு போட்டு போற அளவுக்கு ஒரு அவ்வளவு எதிர்ப்பை காட்டுறாங்க. அதே மாதிரி முதல்வர் சொல்லியிருப்பாரு, இவங்க ரெண்டு நீங்களும் விஜயை ஒண்ணு சேர்றதுக்கு தானே பிளான் பண்றீங்க, பயப்படாதீங்க, ஒண்ணு சேர்ந்தாலும் ஒண்ணு ஆகாதுன்ற அளவுக்கு அவர் ஓப்பனா பேசுறாரு. முதல்வர் அவர்களுக்கு எவ்வளவு பயம் இருக்குது?
இல்லை, சமாதானப்படுத்தி கொள்கிறார், சமரசம் செய்து கொள்கிறார் அவருக்குள்ளாகவே. நீங்கள் அந்த பயத்தை பார்க்கலாம் சட்டசபைக்குள்ளேயே. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ இந்த மேதாவிகள்லாம் வந்து விஜய் அவர்கள் பேசுகிற போது பேப்பரில் எழுதி வச்சு பேசுகிறாருன்னு சொன்னாங்கல்ல, ஏன் இப்போ முதலமைச்சர் சட்டசபை வளாகத்துக்குள்ள எதை வச்சு படித்து பேசுகிறாரு சொல்லுங்கள் பார்ப்போம். பேப்பர் வச்சு தானே படித்து பேசுகிறாரு. இப்போ அதுக்கு இப்போ என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இந்த மேதாவிகள் சொம்பு தூக்கிகள்லாம் நிறைய பேர் கதறானுங்க, கத்துறானுங்கள்ல, மாதம் 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொண்டு பேசுகிறாங்கல்ல, இப்போ பேசுங்க. உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இந்த விஷயத்தில் தெளிவாக வரையறுத்து ஒரு முடிவு செய்து விசாரணை அதிகாரிகளை நியமித்திருக்கிறது. நேரடி கண்காணிப்பில் உச்சநீதிமன்றமே கண்காணிப்புங்கிற முடிவை கொண்டு வந்துட்டாங்கன்னா, இப்போ போய் நீங்கள் விஜய் மீது அப்பட்டமாக வந்து காலதாமதமாக வந்தீர்கள், ஆகையால் இது ஏற்பட்டது என்று பம்மாத்து வேலைகளை செய்து விடாதீர்கள். அது விசாரணையில் உண்மைத்தன்மை வெளியில் வரும். நீங்களே வந்து 7 மணிக்கு வந்தார்னு சொல்றீங்க, அப்புறம் இதுக்கு 10 மணி நேரத்துக்கு நேரம் கொடுத்துருந்தீங்க? சட்டம் என்ன சொல்லுகிறது? இரவு 10 மணிக்குள்ளாக ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ அல்லது மக்கள் சந்திப்போ முடித்தாக வேண்டும் என்பதானே சட்டம். 7 மணிக்கு எவனும் பேசக்கூடாதுன்னு எங்கே சட்டம் இருக்கு? சரி, 7 மணிக்கு வந்தார், கூட்டம் கூடுதுன்னா உளவுத்துறைக்கு தெரியாதா? திருச்சியில், அரியலூரில், நாகப்பட்டினத்தில், திருவாரூரில், நாமக்கல்ல நடந்த கூட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் உள்துறையை சம்பந்தப்பட்ட உளவுத்துறை அதிகாரிகள் போயிருப்பாங்களா இல்லையா? அவங்க அறிக்கை கொடுத்தாங்களா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு பெரிய கூட்டங்களை எல்லா இடத்திலும் பார்த்து விட்டு வந்த விஜய் கரூருக்குள் நுழைகிற போது நிச்சயமாக கடுமையாக இருக்கும் கரூர் என்பது உளவுத்துறைக்கு தெரியாதா? நம்ம ஏற்கனவே நான் சில வலையொலித்தளங்களில் சொல்லும்போது சொன்னேன், கரூரில் மிகுந்த எச்சரிக்கையோடு பயணிங்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ நமது வலையொலித்தளத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மரியாதைக்குரிய விஜய் அவர்களே, நீங்கள் 2 இடத்தில் இன்னும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதே மக்கள் சந்திப்பை நீங்கள் நடத்துகிற போது வடசென்னை பகுதியில் நீங்கள் மிகுந்த கவனத்தோடும் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா என்பதை பரிசோதித்து விட்டு மக்களை சந்திக்க வாருங்கள். இரண்டாவது, மதுரை கூடல் மாநகர் வாரல் என மறித்து கைகாட்ட என்று இளங்கோவடிகள் இயற்கையிலேயே அசையப்படுகிற மீன்கொடியை பார்த்து சொன்னான், நீங்கள் இங்கு வராதீர்கள், கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று கண்ணகிக்கும் கோவலனுக்கும் எழுதியதாக சொல்லப்பட்ட இந்த சிலப்பதிகாரத்தில் இன்றைக்கு தவெக கொடி கூடல் மாநகரில் பறக்கும். உங்கள் கொடியே உங்களை வரவேண்டாம், நீங்கள் கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையால் கூடல் மாநகருக்குள் நீங்கள் போகிற போது ரொம்ப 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 கவனமாக போங்க. தமிழ்நாட்டில் இந்த 2 இடங்களில் நீங்கள் மக்கள் சந்திப்பை வெற்றிகரமாக நடத்துவீர்களேயானால் அடுத்து உங்களது தலைமையை ஏற்பதற்கு தமிழ்நாடு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இதெல்லாம் நான் இப்போவே சொல்கிறேன்னு சொன்னால், நாம் சொன்னதெல்லாம் நடந்தேறி இருக்கிறது. கரூரில் ரொம்ப ஜாக்கிரதைன்னு சொன்னோம். இப்போ வட சென்னையிலும் மதுரையிலும் சாக்கிரதைன்னு சொல்லியிருக்கிறோம். ஆகையால் ஒரு பக்கம் கிட்னியை கூட எடுப்பாங்க, அதுக்கு சாக்கிரதை சொல்லுகிறோம். உங்கள் உயிரை கூட எடுப்பார்கள், அதற்கும் சாக்கிரதையாக இருங்கள் என்று நாம் பதிவு.
எடுப்பார்கள். கண்டிப்பா. இப்ப இதுக்கு மேல பார்த்தோம்னா விஜய் அவர்களோட அரசியல் பயணமே பார்த்தோம்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிற ஒரு பயணம் தான். இது இப்ப வரைக்குமே கஷ்டம் தான், சோகம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க பல்வேறு தடங்கல்கள். இந்த வகையில விஜய் அவர்களுக்கு அரசியலே பண்ண தெரியல, அங்க இருந்து உடனே வெளியே போயிட்டாரு. அந்த சம்பவம் நடந்த உடனே வெளியே போயிட்டாரு. அது காவல்துறை போக சொன்னாங்க, இதெல்லாம் இருக்கட்டுமே, காவல்துறை சொன்னாலும் நீங்க அடம் பிடிச்சி இருந்திருக்கணும், நீங்க கரூர்ல ரூம் போட்டு தங்கி இருக்கணும், திருச்சியில ரூம் போட்டுருக்கணும், இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லலாம். விஜய் அவர்கள் அரசியல பண்ண தெரியலன்ற இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
சொன்ன அயோக்கியன் யாரு? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசியல் எங்கிருந்து கற்க வேண்டும்? மக்களிடத்திலிருந்து தான் கற்க வேண்டும். கரூர்ல தங்கியிருக்கலாமே, திருச்சியில் தங்கியிருக்கலாமே, குளித்தலையில் கூட தங்கியிருக்கலாம் தான். கரூர்லேருந்து வர்ற வழி தான். என்ன பேச்சு பேசுகிறாங்க? காவல்துறை திட்டமிட்டு அவர் பிரச்சாரத்துக்கு வர்ற விஷயத்திலிருந்தே காவல்துறை ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த காவல்துறை அதிகாரிகளை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும் சிபிஐ, நம்ம அதையும் சொல்கிறோம். யார் அவரை வெளியேற்றுவதற்கு உத்தரவிட்டது? உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன காவல்துறை அதிகாரி யார்? யாரெல்லாம் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்? எதற்காக வெளியே செல்ல சொன்னார்கள்? ஆக இந்த கோணத்திலும் சிபிஐ விசாரிக்க வேண்டும்னு நான் சொல்றேன். நீங்க எல்லாத்தையும் நீங்களே பண்ணிட்டு பழியை எப்படி அவர் மேல போடுவீங்க? 7 மணிக்கு வர்றாருங்க, 10 மணி நேரத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறது உங்க வேலையா இல்லையா? எங்க போனீங்க நீங்களா? எங்க இதை புடுங்க போனீங்களா? நான் கேட்கிறேன். அதிகாரிகள் எங்க போனாங்க? எடப்பாடியார் சொல்றாரு, அந்த கூட்டத்தில் காவல்துறையை காண 500 பேர் நியமிச்சதாக சொல்றாங்க, எங்கேயுமே கண்ணில் தென்படலைன்னு சொல்றாரு. அதற்கு என்ன பதில்? திட்டமிட்டு இவர்கள் இந்த இனப்படுகொலையை செய்திருக்கிறார்கள். செய்த அயோக்கியன் யார் என்பதை நாங்கள் தெளிவாக இந்த அரசு எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இல்லைன்னா மக்களை பாதுகாத்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 5-6 மாசம் தான் பொறுத்துருங்க.
கண்டிப்பா.
மிகுந்த வலியோடு இவர்கள் ஆட்சி கட்டிலில் இறங்கும் நாளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன்.
இப்போ மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, விஜய் அவர்களோட ஸ்ட்ரென்த்னா என்னன்னு பாக்குறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடியே ரொம்ப பலமிக்கவராக தான் இருந்திருக்காரு. இப்போ ஒரு சோகமான நிகழ்வோ ஒரு தடங்கள்னு எடுத்துக்கலாம். இந்த தடங்களுக்கு அப்புறம் விஜயோட பலம் அப்படின்றது எந்த அளவுல அதிகமாகும்?
விஜய் அவர்கள் 41 பேர் மரணத்திற்கு முன்பாகவும் எழுச்சியாக இருந்தார்.
இப்பொழுது எழுச்சிக்கு எழுச்சியாகவே இருக்கிறார். இப்போ அதை விட கூடுதல் கூட்டம் கூட இருக்கிறது. ஆகையால் தான் உளவுத்துறை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியும் கூட்டத்தை கூட்டிடுவாங்க, கூட்டத்தை கூட்ட விடாமல் தடுப்பதற்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லாத்தையும் இடம் கொடுக்காதீங்க, மண்டபங்கள் கொடுக்காதீங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தவித்திருங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு உளவுத்துறைகள் வந்திருக்கிறது என்றால், ஒரு படி அல்ல, 3 படி அல்ல, 5 படிக்கு மேல் உயர்ந்திருக்கிறார் இந்த 41 பேர் மரணங்களுக்கு பிறகு.
ம்.
ஆனால் 41 குடும்பங்களையும் நான் தத்தெடுத்துக் கொள்ளுகிறேன் என்று இவர் அறிவித்த அறிவிப்பு இருக்குல்ல, அதுதான் முதல்வர் ஸ்டாலினை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது, ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார்.
ம்.
நான் ஒன்று கேட்குறேன், ஏழைகள் கட்சி என்று தமிழ்நாட்டில் சொல்லப்படுகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட 1000 ரூபாய் தலா கொடுத்துட்டாங்க.
ம்.
திமுக சார்பில் எத்தனை லட்சம் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த அரசாங்கம் சைட்ல இருந்து தான் கொடுத்தாங்க.
அதான் திமுக சார்பில் ஏன் அவங்க செத்தவங்களாம் தமிழர்கள் தானே, கொடுக்க வேண்டியது தானே.
திமுக எதுவும்
விஜய் 20 லட்சம் அறிவிச்சிருக்கிறார்களா?
விடு.
ஒன்று சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகம் தொடங்கியதற்கு பிறகு ஒரு வார்டு மெம்பராகவோ அல்லது ஒரு கவுன்சிலராகவோ அல்லது ஒரு ஊராட்சி மன்ற தலைவராகவோ நிற்கவில்லை. விஜய் மக்கள் இயக்கத்தில் நின்று மாபெரும் வெற்றியெல்லாம் குமிச்சிருக்கிறாங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள். அதில் இல்லை, அவர்களே 20 லட்சம் ரூபாய் ஒரு தலா ஒரு குடும்பத்துக்கு கொடுத்து அந்த குடும்பங்களை என் ஆயுள் முழுக்க அல்ல, அவர்கள் ஆயுள் முழுக்க நாங்கள் தத்தெடுத்துக் கொள்கிறோம் என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்திருக்கிறது என்றால், இங்கே தான் அவருக்கு பயம் வந்துருச்சு முதலமைச்சர். இங்கே தான் அவர் வந்து அப்படியே விரக்தியில் நிற்கிறார். உங்களால் செய்ய முடியாததை அவர் செஞ்சிட்டார்ல.
ம்.
மக்கள் இப்பொழுது விஜயை பெரிதும் நம்புகிறார்கள். 41 குடும்பத்தை தத்தெடுப்பது என்பது சாதாரண காரியமல்ல என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் தன்னிகரில்லா அமைப்பாக தமிழ்நாட்டில் வலம் வர இரண்டாவது யுத்தத்தை தொடங்க இருக்கிறார். முதல் யுத்தம் வந்து கரூரில் முடிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த யுத்தத்தில் வெற்றி பெற்றது வந்து தவெக தான்.
தவெக.
ஆனால் திட்டமிட்டு கலவரத்தை உருவாக்கியவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
ரெண்டாவது யுத்தத்தை தொடங்குவதற்கு திட்டம் தீட்டுகிறார். ரெண்டாவது யுத்தம் மிகப்பெரிய அடியாக இருக்கும் என்பதை நான் சொல்ல கடமை.
பட் ஆனா மக்கள் மத்தியில ஆதரவு விஜய்க்கு இருக்கிற மாதிரி தான் தோணுது. திட்டமிட்டு பழிவாங்கப்படுகிறார் அப்படின்ற மாதிரி தான் மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கு. மக்களோட மனநிலை இப்ப எந்த அளவுல இருக்கு? அவங்க தெளிஞ்சிட்டாங்களா இல்ல திமுக சொன்னது கேட்டு அவங்க விழுந்துட்டாங்களா?
இது நாமக்கல்ல நடந்திருந்தால் கூட மக்கள் அதை பற்றி இப்படி பேசியிருக்க மாட்டாங்க.
ம்.
அல்லது திருவாரூரில் பேசியிருந்தா கூட இப்படி நடந்திருந்தால் பேசியிருக்க மாட்டாங்க.
ம்.
திருச்சியில் நடந்திருந்தால் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. நீங்கள் கரூரில் நடக்கும்போது மக்கள் தெளிவாயிட்டான். நடத்தியவன் யார், நடத்தியவர்கள் யார், பின்னாடி இருந்து இயக்கியவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு சொன்னாங்க.
ம்.
அதனால தான் விஜயை ஆதரிக்கிறோம்னு சொல்கிறாங்க. நான் இன்னொரு பதிவையும் பார்த்தேன்.
ம்.
ஒரு அம்மா அழுதுகிட்டே பேசு, தம்பி நீ கலங்கிறாத, களத்துக்கு வா,
ம். ம்.
நாங்கள் கைதூக்கி எழுப்பி விடுகிறதுக்காக காத்திருக்கிறோம்னு சொல்கிற ஒரு தாயின் உள்ளம். இவ்வளவு சம்பவத்திற்கு பிறகும் கூட, 41 உயிர்கள் பலி கொண்டதற்கு பிறகும் கூட தமிழக வெற்றி கழகம் நிலை குலைந்து போய் ஏதோ வீட்டுக்குள்ள முடங்கிரும் நினைச்சவங்களுக்கெல்லாம் சங்கருத்திருக்கிறது.
சங்கநாதம் ஒளிர இருக்கிறது. நீங்கள் பொறுமையாக இருங்க, காலப்போக்கில் எல்லாம் சரியாக நடக்கும்.
ம்.
தமிழக வெற்றி கழகம் ஒருபடி உயர்ந்து நிற்கிறதை பார்க்க முடிகிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் ஒரு தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் தளபதி விஜய் அவர்கள். பொறுத்திருங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரம் கொடுத்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.